ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி ஆறாவது ராசியான கன்னி ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் 2025. பொதுவாக கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதத்திற்கு கிரகநிலை அமைப்புகள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதை பார்த்தலாம். உங்க ராசியிலே வந்து பாத்தீங்கன்னா கேது உட்கார்ந்துருக்கிறாப்ல, ஏழாம் பாவகத்துல ராகு, மூன்றாம் பாவகத்துல புதனை பொறுத்த வரைக்கும் 4 நாட்கள் அங்க இருக்கிறாரு. 4ஆம் தேதிக்கு பிறகு நான்காம் பாவகத்துக்கு போறாப்ல. 24ஆம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் பாவகத்துக்கு புதன் வந்து போறாப்ல. சூரியனை பொறுத்த வரைக்கும் 14ஆம் தேதி வரையும் நான்காம் பாவகத்திலையும் 14ஆம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் பாவகத்துக்கும் சூரியன் போறாப்ல. ஆறாம் பாவகத்துல சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கிறாப்ல. ஒன்பதாம் பாவகத்துல குரு வக்ரமா இருக்கிறாரு. லாபஸ்தானத்துல செவ்வாய் வந்து வக்ரமா இருக்கிறாப்ல. அதாவது 21ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் வந்து ரிவேஸ்ல போறாப்ல, அதாவது 10ஆம் பாவகத்துக்கு போறாப்ல. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரகநிலை அமைப்புகள். அப்படி இருக்கும் பொழுது இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது இல்ல. சிறப்பான பலன்கள் அதிகமா இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. அதாவது ராசிநாதன் புதனை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல 4 நாட்கள் மறைந்திருந்தாலும் 4ஆம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நான்காம் பாவகத்துல இருக்கிறதால பேரு புகழ் மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வண்டி வாகனங்கள், அசையா சொத்துக்கள், வீடு கட்டக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இரண்டாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரையும் ஆறாம் பாவகத்துல போய் மறையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். கடன் பிரச்சனையில இருந்து வெளிப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி ஏற்படுறது, உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில பின்னடைவா உங்களுக்கு இந்த மாதத்துல இருந்தாலும் ஆனா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லை. மூன்றாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல நீசம் அடைஞ்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா முயற்சியில ஒரு சில பின்னடைவுகள் ஏற்படுறது, தடங்கள் தாமதம் ஏற்படுறது, தொலைதூர பயணங்கள் மூலமான ஒரு சில நஷ்டங்கள் ஏற்படுறது, வண்டி வாகனங்கள்ல போகும்போது பார்த்து கவனமா போகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதாவது அக்கம் பக்கத்தாரால பெரிய ஒரு நன்மை அப்படிங்கிறது பெருசா இல்லை. அதனால உங்க கூட இருக்கிற நபர்களிடம் பார்த்து கவனமா இருங்க. அக்கம் பக்கத்துல வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பார்த்து கவனமா நீங்க செயல்படுறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு அதிகமா கெடுதல் பண்றவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்லைன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய நபர்களோ இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். அதனால அவங்கள்ட்ட நீங்க பார்த்து கவனமா இருக்கிறது நல்லது. நான்காம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் பாவகத்துல வந்து குரு வக்ரமா இருக்கிறாரு. குருவோடைய பார்வை ராசி மேலையும் படுது. மூன்றாம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு, ஐந்தாம் பாவகத்தையும் குரு பார்க்கிறாப்புல. அப்படி இருக்கும்பொழுது நான்காம் இடத்துல புதன் இருக்கிறாப்புல. சூரியன் கூட சேர்ந்து புதனாதித்ய யோகமும் இருக்கு. நான்காம் அதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதால இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய யோகமோ, வண்டி வாகனங்கள், தோட்டம் துறவு, அசையா சொத்து வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. பேப்பர், பேனா ஒர்க்கு, ரிஜிஸ்டர் ஒர்க்கு, ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கன்னிராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. நற்பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லை. ஐந்தாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் பாவகத்துல சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு அதிகமா விரைய செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது மருத்துவ செலவா இருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதாவது குருவுடைய பார்வை அங்க இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு மருத்துவ செலவு, பெரிய ஒரு விரயங்கள் அப்படிங்கிறது வாய்ப்புகள் இல்லை. சிறு சிறு மருத்துவ விரய செலவுகள் ஏற்படுறதோ இல்லைன்னா ஆடை அணிகலன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். குழந்தைகளுக்காக ஒரு சில மனஸ்தாபங்கள் வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துடைய இறுதி பகுதியில உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. அதே போன்று காதலர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா காதலர்களை பொறுத்த வரைக்கும் பிரிவு அப்படிங்கிறது வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதால பிரிந்த காதலர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். புதிய காதல் மலரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். ஆனா அந்த காதலர்களை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ ஒரு சில சலசலப்புகள் வர்றது, அப்பப்போ ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வர்றது, ஒரு சில பிரிவு நிலைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அது வந்து நிரந்தரம் அப்படிங்கிறது இல்லை. ஆனா காதலர்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமா செல்லக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. காதலுக்காக நீங்க அதிகமா விரய செலவுகள் ஏற்படுறது, அலைச்சல் ஏற்படுறது, அவமானங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அதற்கு ஏற்றது போல நீங்க செயல்படுறது ரொம்ப நல்லது. ஆறாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் கூட சேர்ந்து ஆட்சி வீட்டுல வலுவா இருக்கிறதால வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, இது போல விஷயங்கள் அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. வேலை செய்யற இடத்துல ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். கடன் பிரச்சனைகள் குறையும், நோய் நொடிகள் குறையும். அதே போல ரொம்ப நாள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கும். அதாவது கொடுத்த காசை வாங்க முடியல, வாங்கின காசை கொடுக்க முடியல அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அதாவது வாங்கின காசை திருப்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதே போல கொடுத்த காசை திருப்பி வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதாவது ரொம்ப நாளா ஒருத்தர் வாங்கின காசை கொடுக்காம ஏமாத்திட்டே இருக்காரு அப்படின்னா இந்த மாதத்துல கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில திருப்பி வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தால் கூட இந்த மாதத்துல உங்களுக்கு சாதகமா முடியறதோ இல்லைன்னா இந்த வம்பு வழக்குகள் இருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். ஏழாம் பாவகத்துல ராகு இருக்கிறாப்ல. ஏழாம் அதிபதி குரு வந்து ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்துல வந்து வக்ரமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதாவது ரொம்ப நாளா நான் வரன் பார்த்துட்டே இருக்கிறேன், எனக்கு வரனே அமையல அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நல்ல வரன் அமைஞ்சு திருமணம் வரையும் பேச்சுவார்த்தை முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. நண்பர்களுடைய உதவி ஆதரவு கிடைக்கக்கூடிய சூழலோ அல்லது கூட்டு தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து கூட்டு தொழில நல்ல லாபங்கள் ஏற்படும். அடுத்த கட்ட நகர்வுக்காக முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. உறவினர்களுடைய சப்போர்ட்டு ஆதரவு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். எட்டாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல நீசம் அடைஞ்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எதிரிகளுடைய தொல்லையோ பகையோ பெரிய ஒரு எதிரியோட பலம் குறைஞ்சிருக்கு, எதிரியோட தொல்லை குறைஞ்சிடுச்சு அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதி நீசம் அடைஞ்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சப்போர்ட்டு, பெரிய ஒரு நற்பலன்கள் ஏற்பட போகுது அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். அதனால வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இல்லை. இடமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. 9ஆம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரையும் 6ஆம் பாவகத்துல இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா தந்தையாருக்கு கொஞ்சம் மருத்துவ விரய செலவுகள் ஏற்படுறதோ இல்லை அங்காளி பங்காளியால ஒரு சில மனஸ்தாபங்கள் வர்றது, வம்பு வழக்குகள் வரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதனால பங்காளி விஷயத்துல பார்த்து கவனமா இருங்க. தந்தை வழி உறவினர்களிடம் பார்த்து கவனமா இருங்க. அதே போன்று உயர் படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமா காதல் வலையில் விழக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமா ஏற்படும். படிப்புல ஒரு சில பின்னடைவுகள் ஏற்படுறது, ஒரு சில அசிங்கம் அவமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதனால கல்லூரி படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமா நீங்க உண்டு உங்க படிப்பு உண்டுன்னு இருக்கிறது ரொம்ப நல்லது. 10ஆம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் 4ஆம் வீட்டில் அமர்ந்து தன் வீட்டை தானே பார்க்கறதால வந்து பார்த்தீங்கன்னா வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள் அப்படிங்கிறது பணி சுமை குறையும். வேலை செய்யற இடத்துல ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அரசு பணிக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதல் முயற்சி பண்ணீங்கன்னா அரசு பணி கிடைக்கிறது. அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மதிப்பு மரியாதை உயர்றதோ இல்ல சம்பள உயர்வோ இல்ல பதவி உயர்வோ இல்ல பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றம் செல்லக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதனால அரசு பணியில் உள்ள நபர்களாக இருந்தாலும் சரி, இல்ல தனியார் துறையில் உள்ள நபர்களாக இருந்தாலும் சரி, வேலையில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்காது, பணி சுமை அப்படிங்கிறது இருக்காது, ஒரு சுமூகமா செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு பேரு புகழ் மதிப்பு மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கு பெறக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். பேசும் பொருளா வரக்கூடிய சூழ்நிலையும் ஒரு சில நபர்களுக்கு ஏற்படும். அதனால பொது வேலையில் பேசும்பொழுது பார்த்து கவனமா பேசுறது ரொம்ப நல்லது. லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா நீசம் அடைஞ்சு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சேமிக்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது பெருசா வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சில வாக்குவாதங்கள் வர்றது, ஒரு சில பகை வரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் அதுல ஒரு சில தடங்கள் தாமதம், ஒரு சில பின்னடைவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். பார்த்து கவனமா இருங்க. 12ஆம் அதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் 4ஆம் பாவகத்திலையும் 5ஆம் பாவகத்திலையும் இருக்கிறதால அதாவது வீடு, வண்டி, வாசல், தோட்டம், துருவு, அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். அதற்காக வீண் விரயங்கள், அதற்காக அலையக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகளுக்காக அலைஞ்சி வீண் விரயங்கள் ஏற்படுத்துறதோ இல்ல வீட்டிற்காக அலைஞ்சி வீண் விரய செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய சூழலும் ஏற்படும். சிறு தூர பயணமோ இல்ல தொலைதூர பயணமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு சில மனஸ்தாபங்கள் வர்றதோ உங்களுக்கு அதன் மூலமான ஒரு சில விரய செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதத்துல வண்டி வாகனங்கள்ல போகும்போது பார்த்து கவனமா போறது ரொம்ப நல்லது. அப்படி இருக்கும்போது இந்த கன்னிராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்தில் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்கத்துல பெருமாள் கோவில் இருந்துச்சுன்னா பெருமாள் வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போன்று சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்ணிட்டு வர்றதும் மேலும் சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.